அனைவருக்கும் வணக்கம். அதாவது நிறைய பேருக்கு மதிய உணவுக்கு பிறகு அப்படியே ஈவினிங் ஆக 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 வயிறு அப்படியே காற்று மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பலூன் மாதிரி ஊதி ரொம்ப ப்ளோட்டிங் ஆக ஆரம்பிச்சிடும். ஒரு 4 o'clock 5 o'clockலாம் ஆச்சுன்னா பயங்கர ப்ளோட்டிங். அதே மாதிரி நிறைய ஏப்பம் வருது. இதுக்காக நிறைய மருந்துகள் எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. இது ஏன் இந்த மாதிரி ஈவினிங் ஆக ஆக மட்டும் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வர முடியும். நம்பர் 1, இது பெரிய ப்ராப்ளம் கிடையாது. எனக்கு காலையில் எந்த பிரச்சனையும் இல்லை, பசியில் எந்த பிரச்சனையும் இல்லை, மோஷன் போரில் எந்த இஷ்யூஸும் இல்லை, வேறு வலியோ எரிச்சலோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஒன்றே ஒன்று மதியத்துக்கு மேலே இந்த மாதிரி ப்ளோட்டிங் மட்டும் எனக்கு வருது அப்படின்னா இது வந்து ரொம்ப சிம்பிள் இஷ்யூஸ். இது வந்து நார்மல் ஒரு பயாலஜிக்கல் ப்ராசஸ் தான். அதாவது நம்ம 2 வேளை உணவுக்கு பிறகு உணவில் தேக்கம் இருக்கும், வயிற்றில் உணவு தேக்கம் இருக்கும் ஒன்று. ரெண்டாவது, என்ன உணவுகள் எடுத்துக்கிறோம், எவ்வளோ நேரத்துக்கு நம்ம எடுத்துக்கிறோம், எவ்வளோ வேகமாக நம்ம சாப்பிட்றோங்கிறத பொறுத்து இந்த ப்ளோட்டிங் ஃபார்ம் ஆகும். இது ஒரு நார்மல் ஹார்மோனல் மற்றும் டைஜஸ்டிவ் ஜூஸ் சுரக்கிறதுனால ஏற்படக்கூடிய ஒரு காற்று. இது இயல்பு தான். ஏன்னா காற்று தான் நம்மளுடைய ஜீரண மண்டலத்தை இயக்குது. உணவு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கடந்து போகிறதுக்கு உதவி செய்யக்கூடியது காற்று தான். இது எக்ஸசிவாக ஃபார்ம் ஆகிறது உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது. இது ஒரு பிரச்சனையாக நினச்சிக்கிட்டு இதுக்கு நிறைய ஜெலுசில் மாத்திரை வாங்கி டெய்லி டிஃபால்ட்டாக மாத்திரையை முழுங்கிட்டு இருக்கிறது, டானிக் வாங்கி வாங்கி குடிக்கிறது, இதெல்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க. வேறு எந்த சிம்டம்ஸ் இல்லாமல் இது மட்டும்தான் இருக்குன்னா நீங்கள் இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இது ஒரு நார்மல் ப்ராசஸ் தான். இதை புரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. இதை நீங்கள் எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னா, குறைக்கலாம் அப்படின்னா, உணவு எடுக்கிற நேரம், குறிப்பாக காலை மதிய நேர உணவுகளை உணவு நேரத்தை வந்து ஒரே மாதிரி எடுக்கணும். ஒரு நாள் ஏர்லியாக சாப்பிட்றது, ஒரு நாள் லேட் 3:30 மணிக்கு சாப்பிட்றது, ஒரு நாள் 2 மணிக்கு சாப்பிட்றது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி உணவு நேரம் இருந்ததுன்னா அந்த அந்த பயாலஜிக்கல் கிளாக் வந்து சரியாக செட் ஆகாது. அப்போ நீங்கள் ரொம்ப நேரம் கழித்து சாப்பிடும்பொழுது வயிற்றுக்குள்ளே கேஸ் ஃபார்ம் ஆகிக்கும். சாப்பாடு சாப்பிட்டோன்னே இந்த சாப்பாட்டோட தேக்கம், ஏற்கனவே உள்ளே ஃபார்ம் ஆகிருக்கிற காற்றோட தேக்கம், சாப்பாடு உள்ளே போய் விழுந்ததுக்கப்புறம் டைஜஸ்டிவ் ஜூஸ் அதை டைஜஸ்ட் பண்ணுறதுக்கு அதை நிறைய சுரக்கும். அந்த சுரப்புகள் இது எல்லாம் சேர்ந்து ப்ளோட்டிங் வர ஆரம்பிக்கும். ஸோ ஏர்லியாக எடுத்துக்கிறது, ஒரே டைமில் எடுத்துக்கிறது இதை சரி பண்ணுறது உதவி செய்யும், வராமல் இருக்கிறது தடுக்க உதவி செய்யுது. ரெண்டாவது, உட்கொள்கிற உணவில் நிறைய கொட்டை வகை உணவுகள், நிறைய எப்போ பாரு பருப்பு சாம்பாரே எடுத்துக்கிறது, எப்போவுமே ப்ரோட்டீனே எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிட்டு பருப்பு ரிலேட்டடாக எதாவது எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி லிக்விடாக எடுத்துகிட்டு கூட காய்கறிகள் நிறையா வந்து பயிர் வகைகள் வந்து கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. புளிப்பு சார்ந்த உணவுகளை மதிய உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. ரொம்ப ரெகுலராக புளிக்குழம்பே யூஸ் பண்ணுறது, வேறு என்ன சமைச்சாலும் அதில் புளி யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி சமைக்கிறது, இதெல்லாமே கூட அந்த ப்ளோட்டிங் அதிகப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக இந்த இடை உணவில் டீ காஃபி குடிக்கிற எல்லாருக்குமே இந்த மதிய நேர ப்ளோட்டிங் இருக்குது. அதாவது 11 மணிக்கு நிறைய டீ காஃபி குடிக்கிறது, திரும்ப ஈவினிங் 3 to 4 ஆனால் நிறைய டீ காஃபி குடிக்கிறது, இந்த ஹேபிட் இருந்தாலும் இந்த ப்ளோட்டிங்கை வரத்துக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நம்ம இடை உணவில் காஃபி டீ சோடா மாதிரி பெவரேஜஸ் குடிக்காமல் திட உணவுகளாக எடுக்கிறது, அதாவது ஒரு பழம் எடுத்துக்கிறது, அல்லது ஏதாவது ஒரு வேக வச்ச பொருட்கள், அதாவது வேக வச்ச மக்காச்சோளம் எடுத்துக்கலாம், அல்லது ஒரு ஜவ்வரிசி கஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேக வைத்து ஏதாவது ஒரு உணவை இடை உணவாக எடுத்துக்கிறது, ஒரு காய்கறி சாலட் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி மென்று சாப்பிடக்கூடிய உணவுகளை இடை உணவுகளை எடுத்தீங்கனாலும் இந்த மாதிரி டுவர்ட்ஸ் ஈவினிங் மாலை நேரம் வர வர வரக்கூடிய ப்ளோட்டிங் வந்து நீங்கள் தடுக்க முடியும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்காக நிறைய செலவு பண்ணி வைத்தியம் பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே ப்ளோட்டிங் சம்மந்தமாக டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கேஸ்ட்ரைட்டிஸ் சம்மந்தமாக நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். வீடியோவோட லிங்க்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.